அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறேன்னா வெண்ணிலா கேக் பண்ண போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1 கப் நான் மைதா எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவு கூட 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ 1/3 கப் சுகர் நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ 1 பிஞ்ச் சால்ட் நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ பிளெண்ட் பண்ணுறதுக்கு 2 முட்டையும் வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக்கு நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வரும். பீட்டர் இல்லாதவங்க கையில் வச்சுருக்கிற விஸ்கை வச்சு கூட பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுகரை பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சுகரை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பீட் பண்ணிக்கணும். அப்போ தான் அது கரையும். முட்டை வேணுன்றவங்க வந்து தயிர் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சுகர் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு ஸ்மெல் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஆட் பண்ணுறேன். அது வந்து 1/4 கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் முட்டை, வெண்ணிலா எசன்ஸ், சுகர் பவுடர் பண்ணி போட்டோம். இது எல்லாத்தையும் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி பீட் பண்ணியாச்சு. இப்போ மைதாவை வச்சுருந்தோம் இல்லையா, இதில் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் போட்டு உப்பு போட்டு இந்த இதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு பேட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் கேக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். இப்போ வந்து இந்த பேட்டர் வந்து திக்காக இருக்கிறனால 1/4 கப் காய்ச்சாத மில்க் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கேக்கோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். ரொம்ப திக்காகவும் இருந்தாலும் ஒழுங்காக கேக் வராது, தண்ணியாக இருந்தாலும் ஒழுங்காக வராது. ஸோ இந்த அளவுக்கு எல்லாமே நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் ஊற்றி செஞ்சிங்கன்னா கேக் நல்லா பர்ஃபெக்டாக வரும். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணாலும் கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க கன்சிஸ்டன்சி பார்த்து. அதே மாதிரி இதில் நான் சாக்கோ சிப்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நட்ஸ் வேணும்னா சேர்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டூட்டி ஃப்ரூட்டி இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் எது இருக்கோ உங்கள்கிட்ட சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாக்கோ சிப்ஸ் தான் இதில் சேர்த்துருக்கேன். என்னோடய கிட்ஸ்க்கு வந்து சாக்கோ சிப்ஸ் போட்டால் பிடிக்கும். அதனால தான் நான் சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நீங்களும் எப்படி வேணுமோ அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பேட்டரை இந்த குக்கிங் ட்ரேயில் நான் ஊற்றிக்கிறேன். பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டிருக்கேன், இதில் ஊற்றிக்கிறேன். அந்த பேட்டரை பாதியாக இதில் ஊற்றி சேர்த்துருக்கேன். பபுள்ஸ் இல்லாமல் இதை நல்லா ஈவனாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தட்டி இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு ஏர் பபுள்ஸை ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ கோகோ பவுடர் பாதி பேட்டரை வெண்ணிலா ஃப்ளேவர், பாதி பேட்டர் வந்து நாங்கள் சாக்லேட் ஃப்ளேவர் பண்ணுறனால 2 ஸ்பூன் கோகோ பவுடர் இதில் சேர்த்துருக்கேன். அதையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டபுள் லேயர் கேக்குக்காக இந்த மாதிரி நாங்கள் சேர்த்துருக்கேன். இப்போ கோகோ ஃப்ளேவர் போட்ட அந்த பேட்டரியும் இது மேலே நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் இந்த மாதிரி ஏர் பபுள்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ டெக்கரேஷனுக்காக இந்த டாப்பிங்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி டாப்பிங்ஸ் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். கிட்ஸ் வந்து இந்த மாதிரி செஞ்சால் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ 180 டிகிரி செல்சியஸில் நான் 10 மினிட்ஸ் இதை ப்ரீ ஹீட் பண்ணேன். ப்ரீ ஹீட் பண்ணி முடிஞ்சிருச்சு. இப்போ பேக் பண்ணுறதுக்கு 180 டிகிரி செல்சியஸில் 30 மினிட்ஸ் நான் இதை பேக் பண்ணுறேன்.
பாருங்கள், கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே செம்மையாக இருக்குது. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் கேக்கு நல்லாயிருக்கும். பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சூப்பரான வெண்ணிலா கேக் ரெடி.